அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவை 18வது நாள் 18வது பாடலை பற்றி பார்ப்போம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீறு அற்றால் போல் கண்ணாரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பீரங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம் பூனல் பாய்ந்தாடேலோ எம்பாவா. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். திருவண்ணாமலையாருடைய தாமரை திருவடிகளில் சென்று வணங்குகின்ற தேவர்கள் முடியிலே அணிந்துள்ள ரத்தினங்கள் தமது ஒளியை இழந்து விடுகின்றன. இருள் நீக்கும் வண்ணத்தில் பெரிய சூரியனும் இறைவனது முன்னணியில் தன் பிரகாசத்தை இழந்து விடுகிறான். குளிர்ந்த நட்சத்திரங்கள் ஒளியிழந்து விடுகின்றன. இறைவனே பெண் ஆண் அலி ஆகிய அனைத்துமாய் அவைகளுக்கு வேறாகவும் இருக்கிறான். ஒளியோடு கூடிய ஆகாசம் மண் முதலிய பூதங்கள் ஆகி அவைகளுக்கு வேறாகவும் இருக்கிறான். அவன் அழிவில்லாத அரிய பொருள். பெண்ணே, அவன் பெருமையை பாடி பூம்புனல் ஆடுவோம். பரமனுடைய இந்த மகிமைகளை எல்லாம் ஏற்று எண்ணி பார்ப்பாயாக என்று கூறி துயில் எழுப்புகிறார் மாணிக்கவாசகர். இறைவனே ஐம்பூதங்கள் ஆகிறார் என்பதை மக்களுக்கு அறிவிக்க சிதம்பரத்தில் ஆகாசலிங்கமாகவும், காளஹஸ்தியில் வாயுலிங்கமாகவும், திருவண்ணாமலையில் அக்னிலிங்கமாகவும், திருவானைக்காவில் வருணலிங்கமாகவும், காஞ்சிபுரத்தில் பிருத்திவிலிங்கமாகவும் எழுந்தருளியிருக்கிறார். அனைத்துக்கும் மூலப்பொருள் பரமாத்மாவேதான். அதனிடமிருந்து அனைத்தும் தோன்றுகின்றன. முற்றிலும் மனபரிபாகம் ஆனவர்களுக்கு உள்ளத்தின் உள் அமரநாதன் தரிசனம் கிட்டுகிறது. மனதில் ஜோதிஸ்வரூபமாக மிளிர்கிறான். நாமும் நம் மன சுத்தம் ஏற்பட்டு மேலான பிரகாசத்துக்கெல்லாம் பிரகாசமான மூலமான அவரை நம் உள்ளத்தில் ஜோதிஸ்வரூபமாக உணர முயலுவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.